எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு வந்து மதர்ஸ் டேக்கு வந்து ஒரு gift வந்து எங்கள் பொண்ணு அமுச்சு வச்சிருந்தா, அதை முதல்ல உங்ககிட்ட காட்டிடலாம் அப்படின்ட்டு. அது வேற ஒன்றும் இல்லைங்க, நம்ம ஜூக்கு பேக் தான் வந்து ஆர்டர் போட்டிருந்தா அது வந்துருந்துச்சு. அது வந்து ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு. நான் உங்ககிட்ட காட்டலாம் காட்டலான்ட்டே இருந்தேன், காட்டவே இல்லை. இந்த பேக் வந்து கொஞ்சம் பெரிய பேக்காக வேணும்னு சொல்லியிருந்தேன். முன்ன அவங்க அமுச்சு வச்சதெல்லாம் கொஞ்சம் இதோட கொஞ்சம் சைஸ் சின்னது, இது வந்து கொஞ்சம் நல்லா பெரிய பேக்காக இருக்கும். இருங்க பார்த்துடலாம். நான் எதுக்காக இந்த பெரிய பேக்காக வேணும்னு சொல்லி கேட்டேனாக்கா, உள்ள நிறைய திங்ஸ் வச்சுட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் கேட்டிருந்தேன். அதே மாதிரி இந்த பேக் பாருங்க, நல்ல பெரிய சைஸாக இருக்குது, நிறைய திங்ஸ் வச்சுட்டு போகலாம். இப்போ இந்த பேக் வந்து எனக்கு மட்டும் இல்லை, இந்த புதுசாக குழந்தை பிறந்தவங்களாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களாம் வந்து நிறைய பொருள் வச்சுட்டு போவாங்க. அந்த மாதிரி லேடிஸ்க்குலாம் இது இந்த மாதிரி பேக் வந்து ரொம்ப நல்லாவே யூஸ் ஆகும். அவங்களுக்கு மட்டும் இல்லை, ஆஃபீஸ்க்கு போகிறீங்க, அதுக்கப்புறம் காலேஜ் போகிறீங்க, இந்த மாதிரி ஷாப்பிங் போகிறீங்க, அவங்களுக்கெல்லாம் ஏற்றபடியும் இங்கே ஜூக்கில் வந்து விதவிதமாக பேக் வச்சுருக்காங்க. நம்ம வேண்டியதை நம்ம வாங்கிக்கலாம். நம்ம ஜூக் அப்படின்னாலே வந்து வீகன் பேக் தான் அவங்க வச்சுருக்கிறது எல்லாமே. அது இல்லாமல் ஹேண்ட் பிரிண்டட், இந்த பிரிண்டட் வந்து ஒன்று ஒன்றும் விதவிதமாக இருக்குங்க. கலம்காரி டிசைனு, இந்த மாதிரி இக்கட் டிசைனு, இந்த மாதிரி டிசைன், இந்த மாதிரி ஒவ்வொரு டிசைனுமே வந்து பார்க்கறதுக்கு யூனிக்காக இருக்கும். நம்ம இந்த பேக் மாட்டிட்டு போனோமாவே இது என்ன பேக் அப்படின்னு சொல்லி கேட்குற அளவுக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன் நான். அது இல்லாமல் நீங்கள் வந்து இந்த மாதிரி பேக் இங்கே வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா, நம்மளுடைய ஸ்க்ரீனில் வந்து தெரிகிற இந்த கூப்பன் கோடை வந்து நீங்கள் யூஸ் பண்ணீங்கனாக்கா உங்களுக்கு டென் பர்சன்ட் வந்து ஆஃபர் கிடைக்கும். சரிங்களா? இந்த ஜூக்கில் வந்து பேக் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. அவங்க செப்பல்ஸும் அவங்க வச்சுருக்காங்க. அதுவும் விதவிதமாக இருக்குது செப்பல்ஸ் மாடல்ஸ் எல்லாமே. இந்த மாதிரி வந்து ஜூக்கோடைய ஐட்டம்ஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கனாக்கா அவங்களுடைய Website link வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஓகேவா? ஓகே, அடுத்த அடுத்த வேலை என்னங்கிறத நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். சூப்பர், நல்லா இருக்குதுடா தம்பி.
சூப்பரா இருக்கு.
ம், ஏற்காட்டுக்கு இந்த பேக் தான்.
அக்கா, ஏற்காடே உங்களை தான் திரும்பி பார்க்க போகுது பாருங்க.
ஆமாண்டா, நீ ரொம்ப ஓவரா சொல்லாதடா. கொஞ்சம் நிறைய வேணுங்கிற திங்ஸ் எடுத்துட்டு போகலாம், அதுக்காக தான். ம், இன்னைக்கு லஞ்சுக்கு வந்து இந்த பாவக்காய் தாங்க பொரிக்கலான்ட்டு இருக்கேன். நம்ம கடைங்கள்லாம் நம்ம வந்து பொரிச்சு அப்படியே வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி இன்னைக்கு பொரிக்க போகிறேன். அது இன்னைக்கு எப்படி செய்யறதுன்னு சொல்லி நான் செஞ்சு காட்டுறேன். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு பொரியல் பிடிக்காது, பாவக்கானாவே பிடிக்காது. அதுவும் எங்கள் வீட்டுக்காருக்குன்னா பாவக்காய் வந்து இந்த தோல் வந்து முதல்ல தோலாட்டம் இருக்குது, அதனால் வேணவே வேணான்னு சொல்லி சாப்பிடவே மாட்டார். அதுக்கு தான் இன்றைக்கி பொரிச்சு கொடுத்தரலாம் அப்படின்ட்டு கசப்பே இல்லாமல் பொரிச்சு கொடுக்க போகிறேன். இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து தட்டைப்பயிரும் பச்சை பயிரும் போட்ட ஒரு கூட்டு தான் செய்ய போகிறேன். இது ஏற்கனவே நான் வந்து யூடியூப்பில் செஞ்சு போட்டிருக்கேன். இது இன்றைக்கி வந்து இன்ஸ்டா பேஜுக்கு தான் எடுக்க போகிறேன். அடுத்ததாக வந்து இன்னைக்கு பொரியல் வந்து நமக்கு பீக்கங்காய் நம்ம தோட்டத்துலேருந்து பறிச்சுட்டு வந்தோம். அதை பொரியல் பண்ணிடலான்னு நம்ம பொரியலுக்கு க தாளித்து விட்டுட்டேன். அவ்வளோதான் இன்றைக்கி நம்மளுடைய லஞ்ச் மெனு. ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து பாவக்காய்க்கு என்னென்ன போட்டு செய்யறது, பெரட்டி வைக்கிறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். கொஞ்சமாக பொண்டாட்டிக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு வந்திருக்கிறாரு. நான் கட் பண்ணித்தரேன்.
பாவக்காய்க்கு ஆப்ரேஷன் பண்ணுறேன்.
ஆப்ரேஷன் பண்ணுறீங்களா?
ம்.
ம், பண்ணுங்க பண்ணுங்க. கொஞ்சம் பெரிய சைஸாக போடுங்க, அப்போ தான் வந்து பொரிச்சாலும் நல்லாயிருக்கும். ம்
இந்த சைஸாக போதுமா?
ம் அவ்வளோ பெருசுலாம் இல்லை, அந்த கட் பண்ண சைஸ் போடுங்க.
ஏன் சக்கு சும்மா பள பளன்னுக்கிற?
ம் தண்ணி தண்ணி ஆமாங்க.
தண்ணி ஊற்றிட்டியா? லீவில் தண்ணி ஊற்றினாலே பிள்ளை வெள்ளையாக்குதுப்பா.
இப்போ நம்ம இதில் போட வேண்டியதெல்லாம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மிளகாய் தூள், அதுக்கப்புறமேட்டு வந்து காரத்துக்கு தக்கன போட்டுங்க.
ம்.
அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள். கண்ணு இந்த லைட்டை போடுக்கண்ணு, அங்கே பக்கத்தில் இருக்க சுவிட்சையும் போடு. ஆ, கொஞ்சமாக மஞ்சத்தூள். அதுக்கப்புறமேட்டு இங்கே பாருங்க, இது வந்து இங்கே கொண்டு வந்து காட்டுங்க. கடல மாவு, கடல மாவு வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவு கடல மாவு போட்டுக்கலாம். கடல மாவு கொஞ்சம் ஜாஸ்தி போட்டு அரிசி மாவு கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கணும். அவ்வளோதான் இதில் கான்செப்ட். சரிங்களா? தீந்துக்குச்சு கடல மாவு, இருக்கிறதெல்லாம் போட்டு அப்புறம் கழுவிட்டு வச்சுக்கலாம். ஓகேவா? கடல மாவு, அதுக்கப்புறம் அரிசி மாவு, அதை விட கம்மியாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு போட்டுக்கலாம். இதில் மெயினாக வந்து நம்ம லெமன் புழிஞ்சு விட போகிறோம். லெமன் புழிஞ்சு விட்டாலே நமக்கு என்ன வராது, கசப்பு வராது.
ம்.
ஓகேங்களா?
என்ன நான் சொல்கிறேன் பாரு.
ஆமாங்க, எல்லாம் இப்போ என்னென்ன புதுசு புதுசாக சொல்கிறாங்க.
கம்பி கட்டுற.
நீங்கள் நான் சொல்கிறத சொல்கிறீங்க.
ம்.
ஒரே ஒரு லெமன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு. உப்பு அவ்வளோதாங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம இப்போ இதை கலந்துக்கலாம். பெரட்டி வச்சிடலாம். பெரட்டி வச்சுட்டு சாப்பிட்றதுக்கு பக்கமாக நம்ம சூடாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். சரிங்களா? இது மாதிரி நம்ம ஸ்கூலுக்கு நம்ம செஞ்சு கொடுத்தமாவே நல்லா சாப்பிட்டு வந்துடுவாங்க. பக்கோடா சுட்டு தரோம்ல ஸ்கூலுக்கு, ப வெங்காய பக்கோடா செய்கிறோம் இல்லைங்களா, அது மாதிரி தான் இந்த பிள்ளைங்க.
ம்.
நீங்கள் பாவக்காயில் நீங்கள் எதை வேணாலும் எண்ணெயிலன்னு போட்டு பொரிச்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிட்ருதுங்க. ஆனால் நீங்கள் பொரியலாக செஞ்சு கொடுங்க பாருங்க, சாப்பிடவே சாப்பிடாதுங்க.
என்ன பண்ணுறது, எண்ணெயில் சாப்பிட்டா தான் நிறையா அது தேவையில்லாத ரிஸ்க்குங்கிறாங்க.
கொலஸ்ட்ரால் ஏறுமே, அதுக்காக. ஆமாம், ஆனால் எண்ணெயில் பொரிச்சு சாப்பிடவே கூடாதுன்னு சொல்கிறாங்க டாக்டருங்க. ஆனால் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பிள்ளைங்க வந்து எண்ணெயிலன்னு பொரிச்சு கொடுங்க, எதை வேணாலும் சாப்பிட்றேன் அப்படிங்குங்க. அவ்வளோதாங்க. இது நம்ம அப்படியே பெரட்டி வச்சிடலாம். இதுக்கு கொஞ்ச நேரம் கழித்து நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சிடலாம். ஆனால் வீடியோலையும் வந்து வெறும் எண்ணெயில் பொரிச்சதே தான் காட்டுறாங்க நமக்கு. அதை தூக்கிட்டு வந்து நிற்கிதுங்க, அம்மா எனக்கு இது செஞ்சு கொடு, அம்மா இது பார்த்து செஞ்சு கொடு அப்படின்னு நிற்கிதுங்க. என்ன பண்ணுறது, நம்ம ஒரு ட்ரிப் காட்டினா விட்டுறலாம், பத்து வாட்டி காட்டுதுங்களே. சரி பொக்குன்னு போயிருங்கன்னு செஞ்சு தரதா போயிடுது நமக்கும்.
ம். ம். ம்.
ஆ
போட்டு விடு, போட்டு விடு, பேர் கிடக்கட்டும், sumathi பேர் கிடக்கட்டும், போட்டு விடு.
என்னத்த பேர் கிடக்கட்டும்,
பாவக்காயை பார்த்தா பயந்து வர்ற நிலமையில அந்த சேகருக்கு இப்போ பொரித்து வைக்கிறேங்கிற உண்மை தெரிஞ்சிருச்சு.
பொரிச்சு வைக்கிறேன்.
ஒரு பாயாசத்தை போட்டுற வேண்டியதுதாங்கிற மாதிரி உண்மை தெரிஞ்சிச்சு, பாவக்காயை போட்டுற வேண்டியது தான்.
அவ்வளோதாங்க. பாவக்காய் அப்படியே ஊறட்டும். நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு பக்கமாக பாவக்காய் பொரிச்சு கொடுத்துடலாம். ஓகே, சரி, நான் அடுத்த வேலையை பார்க்குறேன், பண்ணுறேன். அவ்வளோதாங்க. இப்போ வந்து நான் பாவக்காயை பொரிக்க ஆரம்பிச்சிட்டேன். பாருங்க, சூப்பராக கொஞ்சம் எண்ணெய் நல்லா ஹை ஃப்ளேமில் நல்லா சூடுபடுத்திட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம பாவக்காயை போட்டுட்டு அடுப்பை வந்து கம்மி பண்ணிக்கணும். அப்போ பொறுமையாக வேக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் மொறுமொறுப்பு வந்துடும். நல்லா வெந்து மொறுமொறுப்பு வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து எடுக்கணும். அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அதனால் அப்படி சொல்கிறேன். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லாத்தையும் பொரித்து எடுத்துறேன். இந்த பக்கத்தில் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் பச்சை பயிறு மட்டும் போட்டு வைக்கிறத விட இந்த மாதிரி ரெண்டு பயிரும் சேர்த்து வேக வச்சு க கடைஞ்சி கொடுங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரெண்டும் ஒன்றா சேர்த்தி கொடுத்தமாக்கா. சரிங்களா? அவ்வளோதான். இது வெந்ததும் தாளித்து கொடுத்தனாக்கா முடிஞ்சுது சமையல் வேலையே. குழம்புலாம் வச்சாச்சு. கடைசியாக வந்து இந்த சம்மந்தின்னு வந்து நிறைய வீடியோவில் பார்த்துட்டே இருக்கிறேன். சரி, இந்த சம்மந்தியை நாமளும் தான் செஞ்சு பார்க்கலாமே அப்படின்னு இன்றைக்கெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். இங்கே பாருங்க, அதுக்கு என்னென்ன தேவைன்னு. நான் எங்கள் அம்மா வந்து சின்ன வெங்காயம், வரமிளகா, புளி, உப்பு இது மட்டும் தான் போட்டு அரைப்பாங்க. ஆனால் அது கூட தேங்காய்லாம் போட்டு அரைக்கிறாங்க. சரி, நாமளும் அரைச்சி பார்க்கலாம் அப்படின்னு இன்றைக்கி எடுத்து வச்சிருக்கேன். அரைச்சி பார்த்துடலாம். திருகின தேங்காய் ஒரு கப்பு போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறமேட்டு உப்பு கூட சின்ன வெங்காயம் கொஞ்சமாக கட் உரிச்சு போட்டுக்கங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வரமிளகா, காரம் நிறையா போட்டுறாதீங்க. அதுக்கப்புறம் காஷ்மீரி சில்லி, இது கலருக்காக வேண்டி. அடுத்தது கொஞ்சமாக இஞ்சி, அதுக்கப்புறம் துடுக்கா கொஞ்சம் புளி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். போட வேண்டிய எல்லாத்தையும் போட்டாச்சு. இதை அரைச்சி அப்படியே நம்ம வந்து சாதத்தோடு வச்சு பிணைஞ்சு சாப்பிடணுமா. இதுக்கு பேர் சம்மந்தியாமாங்க. நாமளும் இன்னைக்கு இந்த சம்மந்தியை செஞ்சு சாப்பிட்டு பார்த்தரலாம்.
இந்த சம்மந்தியை டெஸ்ட் பண்ணுறதுக்கு எலி ஒன்று ரெடியாக இருக்குது. எப்படி எலியும் ரெடியாக இருக்கிறதுனால அதை செஞ்சு அந்த எலிக்கு டெஸ்ட்டு கொடுத்துடலாம்.
எலி ஏற்க ஒன்.
நம்ம தண்ணியே ஊற்ற தேவையில்லைங்க. ஏன்னா சின்ன வெங்காயத்தில் ஈரப்பதம் இருக்குதுல்ல, அதுவே போதும். இதில் வந்து தேங்காய் எண்ணெய் விட்டுணுமா.
ஐயோ!
இதெல்லாம் கேரளாக்காரங்க சாப்பிட்றதுன்னு நினைக்கிறேன்டா. இந்த தேங்காய் எண்ணெய் விட்டு சாப்பிட்றது, சீரகம் விட்டு சாப்பிட்றது, இதெல்லாம் வந்து கேரளாக்காரங்க சாப்பிட்றதெல்லாம். நம்ம ஊருக்காரங்களாம் வந்து இஞ்சி பூண்டு, ஏங்க கறி இஞ்சி பூண்டு, நாம் சாப்பிட்றது வந்து இஞ்சி பூண்டு தான்.
அப்படின்னு யாரு சொன்னா? கறி.
நம்ம இந்த சீரகம்லாம் சேர்த்தவே மாட்டோம். ஆனால் வந்து சீரகம் போட்டு சாப்பிட்றது சூப்பர் தான், நல்லது தான் உடம்புக்கு.
தேங்காய் எண்ணெய் ஊற்றி சாப்பிட்றது நல்லது தான்.
ஆமாம், அதனால தான் அவங்க முடியெல்லாம் கருகருன்னு இருக்குதுடா.
சரி, எலிக்கு அந்த இதை போடுங்க, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ம், இந்தாங்க ரெடி ஆயிடுச்சு.
நல்லா கொழு கொழுன்னு பெருத்த எலியாக இருக்குது நம்ம எலி.
டெஸ்டிங் கொடுத்து கொடுத்து
அது எதுக்கு அவ்வளோ வைக்கிற துக்குன்னு இருக்குது.
ஏங்க இப்படி தாங்க உருண்டை பிடிச்சி அப்படியே வச்சு சாதத்தோட பிரிச்சு சாதத்துல வச்சு சாப்பிடணும் தாங்க.
உருண்டை பிடிச்சி சாப்பாடு நான் வைக்கணும்.
மெசனப்படாம சாப்பிடுங்க.
இப்படி உருண்டை பிடிச்சி இந்த தோடு சாணியை அடிப்பாங்க. ஆ செவுத்துல எரும மாட்டேங்கி.
ஏங்க அப்படிதாங்க சாப்பிடுறாங்க. சாப்பிடுங்க. உருண்டை பிடிச்சி அந்த உருண்டையை நடுவாண்ட வச்சு சாப்பிடுறாங்க.
ஓ
அது நீங்க பண்ணி சாப்பிட்டீங்கன்னா தெரிஞ்சு போயிடும் நல்லா இருக்குதான். நான்
இன்னும் கரண்ட் போயிடுச்சு.
பாவக்காய் வந்து கசக்காது எலுமிச்சை பழத்தை போட்டா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா வந்து கசக்குது தாங்க. அது என்னன்னா நம்ம நாட்டு பாவக்காயா இருக்கிறதுனால கொஞ்சம் கசப்பா தான் இருக்குது. அதுக்கு என்ன பண்றது இல்லை. நம்ம சாதா பாவக்காய் வாங்கியிருந்தா கசந்துருக்காது இல்லைங்க? லைட்டா கசப்பு இருக்குதுனுங்க.
ம் ரெண்டாவது
ஆ
எப்படி இருக்கு சொல்லுங்க.
நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது இந்த இது.
எது நல்லா இருக்குது? சம்மந்தி தானே?
ஆமாம்.
சரி, சம்மந்தி சூப்பரா இருக்கிறாங்க நமக்கு.
ம்
மிஸ்டர் எலி அக்செப்ட் பண்ணிட்டாரு.
ம், இது பாவக்காய் எப்படி இருக்குது?
பாவக்காய் கசக்குது லைட்டாக, பரவாயில்ல, not bad.
லைட்டாக
ஆ நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. ஆனா வந்து கொஞ்சம் லைட்டா கசப்பு இருக்குது. அது வந்து நம்ம சாதா பாவக்காயில போட்டோமாக்கா நமக்கு அந்த கசப்பு வராது. இது இவர் வந்து நல்லா நல்ல நாட்டு பாவக்காய் வாங்கிட்டாரு, அதனால கசப்பு இருக்குது. ஓகே, இன்னைக்கு லஞ்ச் எங்களுக்கு இதுதான். சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு போய் கொஞ்சம் ப்ளவுஸ் எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு ப்ளவுஸ் துணி தைக்கலாம், எம்ப்ராய்டிங் போடலான்ட்டு. அது சாப்பிட்டுட்டு நம்ம போய் தைக்க ஆரம்பிக்கலாம். கொஞ்ச நேரம் கிடைச்சா கூட நம்ம வந்து நமக்கு தேவையான வேலைகளை நம்ம செஞ்சுக்க வேண்டியதுதான். இப்போ லஞ்ச் முடிச்சாச்சுங்களா, போய் படுத்துங்கிற வேலை பண்ணக்கூடாது. அதுதான் ப்ளவுஸ் தைச்சிடலாம் அப்படின்ட்டு.
பண்ணிட்டு தான் இது பண்ணிட்டுருக்கிறீங்க.
ஆ இல்லைடா, டிவி பார்த்தேன்டா, கொஞ்ச நேரம் தூங்கலடா. இந்த பையனுங்கள்லாம் வச்சுட்டு நம்ம வந்து போய் கீது சொன்னோம் அவ்வளோதான் மாட்டிக்குவோம். ஆ இது ஒரு டிசைனு நான் காட்டுறேன் இருங்க.
மலை மலையாக போடுறது ஒரு டிசைன்
ஆமாம், ரொம்ப சிம்பிளான டிசைன் எடுத்துக்கணும் நம்ம. ரொம்ப கஷ்டமான டிசைன்லாம் எடுக்கக்கூடாது. இங்கே மேலே வைக்கிறேன், காட்டு பார்க்குறியா?
அப்படியே தெரியுதுண்ணா.
இல்லை நல்லா தெரியுதா? ஆ ஓகே. ஆ இது வந்து இந்த கலர் தான் சாரீ, இந்த கலர் வந்து பார்டரு. அதனால் வந்து கான்ட்ராஸ்டாக போட்டிருக்கிறேன். கைக்கு வந்து இந்த காந்தா ஒர்க்கு அதுலேயே கையிலேயே இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி லைன்ஸாக போடலாம் அப்படிங்கிறதுக்காக போட்டேன். இந்த கைக்கு பாருங்கள், போட்டேன் பாருங்கள், அழகா இருக்கா? இதில் இடையில வந்து இடையில வந்து மிரர் ஒர்க் பண்ணிக்கலான்னு இருக்கேன். அங்கங்கே ஒவ்வொரு மிரர் ஒர்க், அதான் பாருங்க குட்டி குட்டி மிரர் கொண்டு வந்து வச்சுருக்கேன். இந்த மிரர் ஒர்க் பண்ணும்போது காட்டுறேன் நான் எப்படி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது ரொம்ப ஈஸியான வேலை தான். இது கடையில் கொடுத்தோமாக்கா இதுக்கு ஏதாவது ஒரு ஒரு தௌசண்ட் ருபீஸாவது போடுவாங்க. சரி, நமக்கு தெரிஞ்ச டிசைன் நாமளே தைச்சி போட்டுக்கிட்டோமாக்கா காசும் மிச்சம், நம்ம தைச்ச ப்ளவுஸ் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தோடு போட்டுக்கலாம் இல்லைங்களா? அதுக்காக தான். ஓகே, இது எப்படி தைக்கிறதுன்னு காட்டுறேன்.
சரி தைங்க.
இது ரொம்ப ஈஸியான ஸ்டிச் தான் இது.
தைக்கிறதுமா
ஆமாக்குன்னு இவனுக்கு தைக்கிற எனக்கே கஷ்டம் இல்லை, இவனுக்கு தான் ரொம்ப கஷ்டமாகுது. அவ்வளோதாங்க. இதே மாதிரி தான் இது சின்னதாக போடுறேன். அடுத்து இதோட கொஞ்சம் உயரமாக அப்படிங்க. அடுத்தது அதோட உயரமாக மூணு லைனு முடிஞ்சுதுங்களா? நம்ம இந்த சே யூடியூப்பில் பார்த்தா எத்தனை டிசைன் எப்படி எப்படிலாம் போட்டு காட்டுறாங்க. ம் அதில் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணி நமக்கு எது சின்ன சிம்பிளாக தெரியுதோ அதில் ஒன்று செலக்ட் பண்ணி நம்ம போட்டுக்க வேண்டியதுதாங்க. நம்ம ப்ளவுஸுக்கு நம்மளுடைய சாரீ என்ன டிசைனில் இருக்குதோ அந்த டிசைனுக்கு தகுந்தபடி எது எது மேட்சாக வருதோ அதை பார்த்து நம்ம போட்டுக்க வேண்டியது தான். அப்படி தம்பி
ம். போட்டுட்டு காட்டுங்க.
அவ்வளோதான், முடிஞ்சிது. இந்த ஒரு ஒரு ஒர்க்கு முடிஞ்சிருச்சு. இது அப்படியே கண்டினியூவாக போட்டே வர வேண்டியது தான். சரியா?
ம்.
ஓகே. இது வந்து இந்த ஃப்ரேம் வச்சு போட்டிங்கனாக்கா உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும். இது நான் வைக்கிறதில்ல அந்த மாதிரி, ஏன்னாக்கா நாம் பழகிட்டதுனால அப்படியே கையிலேயே பிடிச்சிட்டே போட்டுருவோம்.
பழகிடுச்சு.
நான் பாருங்கதா வந்துருச்சா? ஓகே, நல்லா இருக்குதாடா?
ம்.
நீட் நீட்டமா?
ம்.
ம் சூப்பர். இது எல்லாமே இந்த இந்த ப்ளவுஸு ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு எப்படி நான் தைச்சிருக்கேன் அப்படிங்கிறத நான் காட்டுறேன். நான் இப்போ நைட்டுக்கு வந்து முட்டை குழம்பு தாங்க வைக்க போகிறேன். ஏன்னா எங்கள் சின்ன பொண்ணு வரப்போகிறா, அவளுக்கு முட்டை குழம்பு பிடிக்கும். ஆனால் அவளும் நானும் முட்டை குழம்பு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு. இவங்களுக்கு வந்து மதியம் வச்ச பச்சை பயிர் குழம்பு இருக்கு இல்லையா, அதையவே வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணி சப்பாத்திக்கு க கிரேவியாக மாற்ற போகிறேன். எப்படி தம்பி?
ம். ம். ம்.
என் முட்டை குழம்புக்கு நம்ம என்னென்ன செய்யணும்? என்ன சிரிக்கிற? அப்பா
எங்கெல்லாம் பார்த்தா கேன பாயிண்ட் தெரியுதா?
மனசு விட்டுறாதடா, உனக்காகவே கத்த தக்காளி தொக்கு செஞ்சிருக்கிறேன்டா.
இல்ல வேற எதுக்கோ செஞ்சிருக்கீங்க உனக்காகன்னு சொல்லிட்டீங்க அப்படியே கரெக்டா?
எப்படி தம்பி இப்படி கரெக்டா சொல்ற?
உங்களோட இத்தனை வருஷம் இருக்கிறோம்ல.
வர்ஷா செஞ்சு கொடுத்துடலான்னு செஞ்சேன். சரி, மனசு விட்டுறாத, உனக்கு கொடுக்குறேன் அதுல கொஞ்சம். சரியா?
அப்பயும் கொஞ்சம் தான் கொடுப்பேன்.
முட்டை ஒரு நாலு முட்டை வேக வச்சுக்கிட்டேங்க. ஆளுக்கு ரெண்டு முட்டைங்கிற கணக்குக்கு ரெண்டு பேர்த்துக்கு மட்டும் நாலு முட்டை வேக வச்சுட்டேன். ஒரு வானல் வச்சாச்சு, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் தேவையான பொருளை எடுத்து வச்சுட்டேன். எல்லாத்தையும் வதக்கி அப்படியே அரைச்சி நம்ம தாளிச்சிட வேண்டியதுதான். இதில் பட்டை, லவங்கம், ஏலக்காய் இது மூணு மட்டும் வச்சிருக்கிறேன். கசகசா சோம்பு இதில் எடுத்திருக்கேன். அவ்வளோதாங்க. இதெல்லாம் ஒன்னோட ஒன்றா போட்டுடலாம். இப்போ பாருங்க, எல்லாமே போட்டேன். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் தான் போட்டிருக்கேன். போட்டு அதை நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம்.
இஞ்சி இஞ்சி.
இஞ்சி, பூண்டு, கசகசா சோம்பு, பட்டை, லவங்கம், ஏலக்காய், அவ்வளோதான். நான் காட்டினேன்ல, அது எல்லாத்தையுமே போட்டுட்டேன். போட்டு வதக்குறேன், நல்லா வதங்கட்டும். இந்த தக்காளி ரெண்டு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன். சரிங்களா? இதையும் இதில் போ இது வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறம் அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
இதெல்லாம் அரைக்கணும் தானே?
ஆமா கண்ணு, இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் அரைக்கணும்.
ம்.
சின்ன டவுட்டு,
மா, இப்ப நீங்க என்ன சொன்னீங்க யூடியூப்ல எல்லாத்துக்கும்? நான் சைவம் தானே சொன்னீங்க.
என்ன
ஆனா முட்டை எப்படி சாப்பிடுவீங்க?
முட்டை சைவம்டா?
இல்ல, அது முட்டை சைவம்னு எங்களுக்கு தெரியும்.
ஆ
சொல்லுங்க, உண்மையை சொல்லுங்க.
என்ன உண்மைதான்டா, முட்டை சைவம்டா, அதனால சாப்பிட்றேன். டேய் நான் நான்வெஜ் நான் மட்டன் சிக்கனை விட்டதே பெருசுடா.
ஆமா சொல்லுங்க.
டேய் முட்டையும் விட சொல்லிட்டுனா நான் ரொம்ப ஏங்கி போயிருவேன்டா. ஏன்டா அப்படி கொடுமைப்படுத்துறீங்க?
நான் நான்வெஜ் சாப்பிடுவேன். ஆனா முட்டை சாப்பிட மாட்டேன்.
ஆ அப்படிதான் முட்டை கோழியில இருந்து தானே முட்டை வெளியில வருது, அதனால அது வந்து சைவ இது கிடையாது, நான்வெஜ் கிடையாது, அது சைவம்.
ம். ம். வெஜ் கிடையாது. ஆ கோழி கோ கோழி என்ன அது வெஜ்ஜா?
கோழி தான் உயிரோட இருக்குது, முட்டை உயிரோட இல்ல.
முட்டைக்குள்ள இருக்கிறது உயிரோட இதுதான்.
முட்டைக்குள்ள அது பத்து நாள் ஆனாதான் அது உயிர் அதுக்கு வரும். அதுக்கு முன்னாடி நாங்க தின்றோம்ல, அதனால சைவம் தான் அது. தக்காளி நல்லா வதக்கிக்கலாங்க. தக்காளியும்
ஆ.
உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுத்ததான் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற மிளகாய் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்தபடி போட்டுக்க. அடுத்தா வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தூள். அதுக்கப்புறம் மெயினாக நம்ம போட வேண்டியது போடலையே, மஞ்சள் போடலையே இன்னும் எல்லாமே இதுலேயே போட்டுடலாங்க.
என்னது?
நீங்கள் வந்து தேவைப்பட்டால் தேங்காய் கூட போட்டுக்குங்க. நான் வந்து தேங்காய் போடல, ஏன்னா சாதத்துக்கு சாப்பிடல, இதுக்கு தான் சாப்பிட போகிறேன். என்னது சப்பாத்திக்கு, அதனால நான் தேங்காய் போடல. சரிங்களா? ஓகே,
முட்டைய இதெல்லாம் வச்சு தின்னா என்ன?
கொஞ்சம் மஞ்சத்தூள், அவ்வளோதாங்க. இப்போ இதை நல்லா கிளறி கொடுத்துட்டு அரைச்சிட வேண்டியதுதான். அவ்வளோதான், நம்ம எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். அரைச்சிட்டு வந்துட்டோம் பாருங்க. இப்போ வந்து முட்டையும் உரிச்சு வச்சாச்சு. இதுக்கு வந்து இப்போ தாளிப்பு ஒன்று கொடுத்தமாக்கா வேலை முடிஞ்சுது. வெறும் கடுகு கடலப்பருப்பு போட்டு கருவேப்பிலை போட்டு அரைச்சதை எடுத்து ஊற்றி கொதிக்க விட்டு முட்டையை போட்டமாக்க குழம்பு ரெடி.
தண்ணி ஊத்தணும்.
தண்ணி கொஞ்சம் ஊற்றி கொதிக்க வச்சு முட்டையை ஊற்றிடலாம், போட்டுடலாம். சரியா? இது வந்து தேங்காய் இல்லாமல் சட்டுன்னு செய்கிற குழம்பு, முட்டை குழம்பு. ஓகே, தேவைப்பட்டீங்க தேவை தேங்காய் அரைக்கும் போது கொஞ்சமாக தேங்காய் போட்டு கூட அரைச்சிக்குங்க, சாதத்தோட சாப்பிட்றதா இருந்தா.
ம். அந்த குழம்பு மட்டும். ம். முட்டை எல்லாம் போட்டா அது வந்து தக்காளி குழம்பு.
முட்டை இல்லாமல் போட்டாவா?
ம்.
ஆமாம். எப்படி உனக்கு அதெல்லாம் தெரியும்?
நான் பார்த்துருக்கேன். எனக்கு செஞ்சிருக்கேன் அது.
பார்த்துருக்கியா? ஆ, ரொம்ப விவரமாயிட்டா நீ.
ம்.
ஐயோ, இது வேற கருகுதே.
கடுகு கடல பருப்பு போட்டு, கருவேப்பிலை போட்டு, அட் அ டைம்ல இதான் ரெண்டு செய்யக்கூடாதுன்பாங்க.
ஆ,
ஐயோம்மா! அது எனக்கும் எங்க அப்பாவுக்கும் செய்யற பேட்ச் ஒர்க்.
அது விகாஸுக்கும் எங்க அப்பாவுக்கும் செய்யற பேட்ச் ஒர்க்.
இது எங்க அம்மாவுக்கு அவங்க நல்லா திங்கிறதுக்காக செய்யற டிஷ் ஒர்க்.
நைட்டு ம் கையிடுற அதெல்லாம் அப்பெல்லாம் வச்சு நோண்டக்கூடாது. ஓகே,
அதை மட்டும் அப்படி வச்சு கருக விட்டு, இதை மட்டும் அப்படி நோண்டக்கூடாதுங்கிறது.
என்ன நியாயம் இது?
டேய், இது வந்து தாலா பண்ணி கொடுக்குறேன்டா உனக்கு. என்ன தாபால கிடைக்கிற தாலா உனக்கு ரெடி பண்ணி கொடுக்குறேன்.
உண்மையை நான் சொல்லிட்டா அது மிச்சமாக கூடாது பண்ணி குடிக்கிறேன்னு சொல்லுங்க.
ஆமா, கரெக்டு தான். வேஸ்ட்லாம் பண்ணக்கூடாது. வேஸ்ட் பண்ணாக்க ஒரு உண்மையான குடும்ப தலைவியே கிடையாது. அடுத்து இப்போ ம் அவ்வளோதான்.
சரி போடுங்க. டூ ஒன்.
மிக்சியில் இருக்கிறத எடுத்து ஊற்றிட வேண்டியதுதான். இப்போ இது நல்லா கொதி வரட்டும். இப்போ உப்பு காரம் மட்டும் பார்த்துக்கலாம். எல்லாமே எனக்கு தெரிஞ்சு கரெக்டாக இருக்கும். சரியா? கடைசியாக வந்து முட்டையை போட்டமாக்க தீர்ந்தது வேலை. இது நல்லா கொதி வந்துச்சுன்னா முட்டை தொக்கு ரெடி. முட்டையெல்லாம் போட்டேன். இப்போ வந்து நம்ம கொஞ்ச நேரம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். சரியா? கொஞ்ச நேரம் அப்படியே வேகட்டும். ஆ மேலே எண்ணெய் ஒரு ஒரு அளவுக்கு வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம் நம்ம. சரியா?
ஓகே.
ஓகே, உங்கள் குழம்பு ரெடி ஆயிடுச்சு தம்பி. ம் அவ்வளோதாங்க. லைட்டாக மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இதுக்கு மேலே வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட வேண்டியது தான். ஓகே, மூடி வச்சிடலாம்.
அம்மா முட்டை வெடிக்குமாம்மா?
வெடிக்கும் தம்பி, வா, பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன்.
நீங்கள் வெடிக்கிறத பார்த்துருக்கீங்களா?
உண்மையாலுமே முட்டை குழம்பு சூப்பராக இருக்குதுங்க. தேங்காய் இல்லாமல் செய்கிறதுக்கு ஈஸியான ஒரு குழம்பு. இந்த நிமிஷம். ஆ எப்படி இருக்குது?
எப்படி இருக்கு?
ம் சூப்பர். உண்மையாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நீங்களும் ஒரு ட்ரிப் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நைட் டைமில் டக்குன்னு செய்கிறதுக்கு இது ஈஸியாக இருக்கும்ல இந்த குழம்பு, அதுக்கு தான். ம் ஆனால் என் பையன் தான் சாப்பிடவே இல்லை. நான் என்ன பண்ணுறான் பாரு. பட. அவ்வளோதாங்க. இன்னைக்கு இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா like பண்ணுங்க. மறக்காம எங்க காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோல சந்திக்கலாம். பாய். முட்டை எனக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்குது.
சரி.
kaakaikutom art and கிராஃப்ட்ல நீங்கள் ஜாயின் பண்ண வச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. இதில் அஞ்சுலேருந்து பதினஞ்சு வயசு குழந்தைங்க வரைக்கும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒன் ஆன் ஒன் கிளாஸஸும் அவைலபிளாக இருக்குது. அதர் கண்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு கூட அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னா, வாட்ஸ்அப்பில் உங்கள் குழந்தைங்களோட நேமும் ஏஜும் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். Thank you.